ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நல்ல ஆறுதலின் நேரத்துக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் பெருக பண்ணுவாராக. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உபாகமம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை பார்க்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த இடத்துல, எந்த நிர்வாகத்துல, எந்த குடும்பத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க எங்க இருக்கணும், எப்படி இருக்கணும் என்று சொல்லி ஒருவேளை நீங்க தீர்மானிக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு தீர்மானம் வைத்திருக்கிற இடத்துல நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று என்னென்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இதுவரைக்கும் கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் ஆசீர்வதித்து மென்மேலும் உங்களை உயர்த்தும்படிக்கு அவர் மிகவும் வாக்குத்தத்தத்தின் தேவனாக இருக்கிறார், ஆவலோடு இருக்கிறார். அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை கொடுத்து உங்களை மென்மேலும் ஆசீர்வதிக்க உள்ள தேவன் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு கொடுத்தபடி மென்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலும் ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை நீங்கள் காண்பீர்கள். எந்த இடத்திலே நீங்கள் சிறுமைப்பட்டீர்களோ அந்த இடத்திலே கர்த்தர் மென்மேலாக உங்களை ஆசீர்வாதித்து மேன்மையான ஒரு கனமான பாத்திரமாக உங்களை கர்த்தர் நிறுத்த வல்லவராக இருக்கிறார். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் சுதந்தரிப்பதற்கு சுதந்திர வழிகளாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். மேன்மையான ஆசீர்வாதத்தை நிச்சயமாக கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினபடி கொடுத்தது போல உங்களையும் அந்த இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்தது போல் உங்களையும் மென்மேலும் எல்லாவற்றிலும் எல்லா காரியத்திலும் ஆசீர்வதித்து மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மையாக வைக்கிற பொழுது நீங்கள் ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பீர்கள். அப்பொழுது அநேகர் உங்களை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். காரணம், மேன்மையான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டது நிமித்தமாக உங்களை கண்டு அநேகர் ஆச்சரியப்படுவார்கள். உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். God bless you.